The Great British Curry Crisis, எமது கறி பாரம்பரியம் அழிகிறதா? பிரிட்டனுக்கு தமிழர்களின் கறி கொண்டு வரப்பட்ட போது நாம் இங்கு இல்லை. ஆனால் அந்த கறி இன்று ஒரு பெரும் நெருக்கடியில் சிக்கியிருக்கும் போது அதை மீட்க நாம் இங்கு இருக்கிறோம் என்று இந்த நாட்டுக்குச் சொல்ல வேண்டாமா? இது எமது கறியை மீட்கவும் காக்கவும் நாம் ஒன்றிணைய வேண்டிய தருணம். இது வெறும் உணவு பிரச்சனை அல்ல. இது எம் வரலாற்றுக் கடமை. நமது பாட்டனும் பூட்டனும் பல்லாயிரம் ஆண்டுகளாக காத்துத் தந்த இந்த பாரம்பரியம் இன்று நெருக்கடியில் வீழ்வதை நாம் சும்மா பார்த்துக் கொண்டிருக்கப் போகிறோமா? சொல்லப்படாத வரலாறினை அறியுங்கள். சிதைக்கப்படும் வரலாற்றை புரியுங்கள். நெருக்கடிக்கான காரணம் தெளிவாகும். The Great British Curry Crisis முழு விவரங்களை அறிய டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள்.